விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தத்குல் லா தத்குலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி சூர் சூரத்தின் வலா சூரத்தின் வலா வலா கல்புன் வலா ஜுனூபுன். ஈருலகத்தை படைத்து அதில் பரிபார்க்கக்கூடிய ஏகவல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாட்டுமாக. இன்னும் ஈருலக சக்கரவர்த்தி எம்பெருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை அரிச்சுவட்டினை சற்றும் சறுகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சோதாக்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பேர் சாந்தி சாந்தியும் சமாதானமும் என்று நின்று நிலவட்டுமாக என துவா செய்தவனாக உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எனக்கு இந்த மாணவ போட்டியிலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நிம்மதி தரும் வீடு. பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு நான்கு விஷயங்கள் நல்லதாக அமைந்தாலோ அல்லது ஒருவன் அமைத்துக் கொண்டால் அமைத்துக் கொண்டாலோ அதில் ஒண்ணுதான் வீடு. அல்லாஹ் இந்த வீடு இதை இந்த வீட்டை பற்றி அல்லாஹ் தன் திருமறையாம் குர்ஆனில் கூறுகிறான். வல்லாஹு ஜஅலக்கும் புயூத்துக்கும் சக்கனா, நிம்மதி தரக்கூடிய இடமாக உங்கள் வீடை நாங்கள் ஆக்கியுள்ளோம் என்று சொல்கிறான். மலக்குகள் நுழைய மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று விஷயங்கள் இருந்தால் மலக்குகள் வீட்டில் நுழைய மாட்டார்கள். முதலாவதாக உருவப்படம், இரண்டாவதாக நாய், மூன்றாவதாக குளிப்பு கடமையானவர்கள். முதலாவதாக குளிப்பு முதலாவதாக உருவப்படம் உள்ளவர். உருவப்படம் உள்ள வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள். மலக்குகள் நுழையாத வீட்டில் நிம்மதி என்பது இருக்காது, மாறாக முசீபத்தும் சைத்தானும் நுழைகிறார். ஒரு தடவை அன்னை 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 ஆயிஷா இல்லா வீட்டுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். அப்பொழுது அவங்க வீட்டு வாசலில் சென்று விட்டு நாயகம் திருப்பி சென்று விட்டார்கள். நாயகமே, ஏன் அவங்க அன்னை ஆயிஷா கேட்கிறார், நாயகமே ஏன் வீட்டு வாசலில் வந்து விட்டு திருப்பி சென்று விட்டீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன் உங்கள் வீட்டு வாசலில் திரையில் உருவப்படம் பொறித்துள்ளது. உருவப்படம் உள்ள வீட்டில் மலக்கு நுழைய மாட்டார்கள். மலக்கு நுழையாத வீட்டில் பரக்கத் என்பது இருக்காது, மாறாக முசிபத் என்பது இருக்கும். மலக்கு நுழையாத வீட்டில் நான் எவ்வாறு நுழைவேன் என்று கேட்டார்கள். ஆனால் இக்காலத்தில் தன் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய பேக்கில் இருந்து நம் அணியக்கூடிய உடைகள் முழுவதும் உருவப்படம் பொறித்துள்ளதாக இருக்கிறது. இரண்டாவதாக நாய். ஏன் நாய் நாயை மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்றார் என்றால், நாய் என்பது ஒரு நஜீஸானது. நாயை காவலுக்கு வளர்க்கலாம், அது வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடிதான். ஆனால் இப்பொழுது ஆனால் இந்த காலத்தில் நாயை தன் வீட்டில் ஒரு ஆளாக வளர்க்கிறார்கள்.
சிறுநீர் கல் நம் வீட்டில் உள்ள குழந்தைகள் சிறுநீர் கலத்தா கூட அதை நம்ம சிறுநீர் தானே என லேசாக நினைத்து விட்டுகிறோம். ஆனால் அந்த சிறுநீர் மூலமாக தான் நம் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் வெளியாகிறது. அதன் காரணமாக கூட நம் வீடுகளில் மலக்கள் நுழைய மாட்டார்கள். மலக்கள் நுழையாத வீட்டில் எப்பொழுதும் நிம்மதி என்பது இருக்காது. மூன்றாவதாக குளிப்பு கடமையானவர்கள். குளிப்பு கடமையானவர்கள் உடனே எழுந்துவிட்டு குளித்து விட வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் எவ்வாறு குளிப்பு கடமையானதோ அந்த நேரம் வரை மலக்குமார்கள் சபித்துக் கொண்டே இருப்பார்கள். பள்ளி பள்ளிவாசல் குளிப்பு கடமையானவர்கள் பள்ளிவாசல் சென்றால்தான் மலக்குகள் சபிப்பார்கள் என்பது கிடையாது. மாறாக வீட்டில் இருந்தாலும் மலக்கள் சபித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இன்னும் சில நம் வீட்டில் உள்ள பெண்கள் எவ்வாறு வெளியே செல்லும் பொழுது தன் உடல் முழுவதும் மறைத்துக் கொண்டு செல்கிறார்களோ அதே போன்றுதான் நம் வீட்டில் இருக்கும் போது தன் தலைமுடியை மறைக்க வேண்டும். ஒரு தடவை அண்ணன் ஆயிஷா அல்லா மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்காங்க. அப்ப வஹீனுடைய அறிகுறி தெரிகிறது. உடனே அண்ணன் ஆயிஷா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தலையில இருந்த துண்டை லேசா இது பண்றாங்க. உடனே அந்த வஹீன் அறிகுறி நின்று விட்டது. இவ்வாறே மூன்று தடவை செய்து விட்டார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஆயிஷாவே நீங்க என்ன செய்றீங்க, என்ன ஆயிஷாவே நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. நாயகமே, நீங்க ஒரு தடவை பேசிக்கொண்டு கேட்டேன், முடித்தர வீட்டுல மலக்கு நுழைய மாட்டார்கள் என்று சொல்லியிருந்தீங்க, அது உண்மையான இப்ப உறுதியாயிருச்சு. அதே போல்தான் நம் முடி சீப்பில் இருந்தாலும் மலக்கு நுழைய மாட்டார்கள். இன்னும் நம் எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீட்டிலும் மலக்கு நுழைய மாட்டார்கள். எந்த வீட்டில் எந்த வீட்டு முன்னாடி பா முன்னாடி பாத்ரூம் இருக்கிறதோ அந்த வீட்டிலும் மலக்கள் நுழைய மாட்டார்கள். மலக்கள் நுழையாத வீட்டில் எப்பொழுதும் நிம்மதி என்பது இருக்காது. மாறாக முசீபத்தும் சைத்தானும் நுழைகிறான். இன்னும் நம் சாப்பிடக்கூடிய பாத்திரங்களை அவ்வாறு கழுவாமல் சாப்பிடக்கூடிய கழுவாமல் சேர்த்து வைத்தாலும் மலக்கள் நுழைய மாட்டார்கள். நம் நம் வீ நம் வீட்டில் அதிகமாக குர்ஆன் ஓதினால் மலக்கள் நுழைவார்கள். ஆனால் இக்காலத்தில் குர்ஆன் அதிகமாக ஓதப்படுவது கிடையாது, தொழுவது கிடையாது. மாறாக மாலை ஆறு மணி ஆனால் தொழுகை பிள்ளைகள்கிட்ட பிள்ளைங்கிட்ட தொழுகைக்கு சண்டை போடுவது கிடையாது. மாறாக இந்த மாதிரி நாடகம் பார்க்கணும்னு சண்டை போடுறாங்க அந்த ரிமோட்டுக்காண்டி. எனவே நீ வாழக்கூடிய காலங்களில் நம் வீடுகளை நிம்மதி தரக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்வதற்கு ஏகவல்ல அல்லாஹ் சொன்ன எனக்கும் கேட்டவங்களுக்கும் கிருபை செய்வானாக என கூறியவனாக.